Dear my dears, வணக்கம். Welcome back to our channel. Good morning எல்லாருக்கும். ஃபர்ஸ்ட்டு இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா மார்கழி மந்தோட morning routine vlog தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோவை நான் வந்து மார்கழி ஒன்றே எடுத்து போகணும்னு நினச்சேன். பட் மெர்வின் எதுக்கு கோஆப்ரேட் பண்ணல, நல்லா தூங்கிட்டான். ஒரு வாரமாக அவனை எழுப்பவே முடியல என்னால், தூங்கிக்கிட்டே இருந்தான், அதனால எடுக்க முடியல. வாங்க இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோ.
அவ்வளோ குளிர்லேயே இப்போ காலங்காத்தால எழுப்பிட்டேன், இதில் வேற எழுந்துக்கலையா?
ஃபர்ஸ்ட் ஆமாம், இப்போ டைம் நான் எழுந்திருக்கும் போதெல்லாம் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ். பட் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விடிஞ்சிருச்சு. இப்போ வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வாசல் பெருக்கிட்டு ஃபஸ்ட்டு கோலம் போட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ஏங்க இப்போ கூட கொட்டாவியாக வருதுங்க, விட்டால் தூங்குவோங்க.
நான் வாசல் பெருக்கி முடிச்சிட்டேன். இப்போ தண்ணி தெளிச்சிட்டு வாசலில் ஃபஸ்ட்டு கோலம் போட்டுடலாம். தண்ணி தெளித்து முடிச்சாச்சு. நம்ம இப்போ லைட்டாக பெருக்கி விட்டுட்டு உள்ளே போயிட்டு டீ வைக்கலாம். வாசல் ரொம்ப ஈரமாக இருக்குது. ஈரத்திலே கோலம் போட்டால் நல்லா இருக்காது, ஒரு மாதிரி டல்லாக தெரியும். அதனால நம்ம வாசலை லைட்டாக தண்ணியை பெருக்கி விட்டுட்டு உள்ளே போய் டீ வச்சுட்டு வந்துடலாம்.
தெய்வமே, இப்போ சொன்னதுலேயே இதுதான் கரெக்டான விஷயம். உள்ளே போய் காஃபி ஒன்று போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
போட்டுடலாம்.
பெருக்கி முடிச்சிட்டிங்களா?
ஆ முடிச்சுட்டு மட்டும் போகலாம், உள்ளே போய் டீ வச்சுட்டு வரலாம்.
ம்,
பட்டூஸ், வெளியில் பார்க்கும்போது எனக்கு பனி அவ்வளோவா இல்லாத மாதிரி ஃபீல் ஆச்சு. நான் இங்கே வந்து பாரு எவ்வளோ பனி தெரியுதுன்னு.
எனக்கு தெரியும்டா, நானே பார்த்தேன்டா.
ஆ எப்படி இருக்கு பாரு.
இப்போ என்னை விட்டால் நல்லா தூங்குவேன்.
நீங்கள் டீ குடிச்சிட்டு போய் கொஞ்ச நேரம் தூங்கு.
ம், இங்கே பார், இன்னொரு வாட்டி டீ டீன்னு சொல்லாத,
அதான் பிளாக் காஃபி.
பிளாக் காஃபின்னு கூட சொல்லாத. நீ காஃபி தூளே போட மாட்டேற, வெறும் சுக்கு தண்ணின்னு சொல்லு.
இதுக்கு பேர் தான், இதுதான் முன்னாடி உள்ள காஃபி தெரியுமா? காஃபி தூள் வந்து நல்லதில்லை, அதனால தான் நான் போடுறதில்லை. நம்ம இப்போ சுக்கு காஃபி தான் குடிக்க போகிறோம்.
இப்போ இல்லைங்க, பல நாட்களாக நான் சுக்கு காஃபி தான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
சுக்கு காஃபி தான் உடம்புக்கு நல்லது பட்டூஸ்.
அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் மிளகு போடுறேன், ஏன்னா எனக்கு ரொம்ப உடம்பு முடியல. சுக்கு மிளகு ரெண்டுமே போட்டிருக்கேன். வந்து நான் ஆக்சுவலாக விளாக் எடுக்காததுக்கு ஒரு ரீசன் இதுவும் கூட. ரொம்ப கொஞ்சம் த்ரீ டேஸாக செம்ம கோல்டு, பேசவே முடியல, வாய்ஸ் ரொம்ப மோசமாயிடுச்சு. சரி மெர்வினும் எந்திரிக்கல, சரி எந்திரிக்கும் போது எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டேன்.
ஆமாம், எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு நாள் டேப்லெட் போட்டிருப்பாங்க, இன்னுமே க்யூர் ஆகலை.
ஆமாம், இதில் வந்து நம்ம சுக்கு மிளகு மட்டும்தான் போட்டிருக்கோம், காஃபி தூள் போட வேண்டிய அவசியம் இல்லை. இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமே இது கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாறிடுமா, அது கூட நாட்டு சக்கரை போட்டு குடிச்சா சூப்பராக இருக்கும். காஃபி வந்து கொதிக்கட்டும், நம்ம அதுக்குள்ளே போயிட்டு கோலம் விட்டு வந்துடலாம். வாங்க.
என்னங்க வரிசையாக நீங்கள் மாட்டு புள்ளி வச்சுக்கிட்டே போகிறீங்க, ட்ரெயின் கோடு மாதிரி போய்கிட்டே இருக்குது.
சிக்கு கோலம் மட்டும் இருபத்தி மூணு புள்ளி இந்த கோலம்.
எனக்கு அந்த புள்ளியை பார்த்தாலே தலை சுற்றுது.
இது ஆக்சுவலாக கொஞ்சம் தூரம் தூரமாக வச்சா ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இங்கே இந்த இடம் இடிக்கும், அதனால நான் கொஞ்சம் குட்டி குட்டியாக கிட்ட வச்சிருக்கேன்.
எப்படி கணக்கு வச்சுப்பீங்கன்னு தெரியலையே.
ஈஸி தான் பட்டு கோலம்லாம் விட பழகிட்டோம்னு வச்சுக்கோயேன், வந்து செம்ம ஈஸியாக இருக்கும். நான் சட்டுன்னு புளியை வச்சு முடிச்சிடுறேன், ஏன்னா டைம் ஆகிட்டே இருக்கு.
அட்டூஸ், இவ்வளோ புள்ளி வைக்கிறீங்க? ஏன்
இது வந்து இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மீடியம் சைஸ் கோலம் தான், சரியா?
மீடியம் சைஸா? ஏன் ஃபஸ்ட் லைனில் ஒரு இருபத்தஞ்சி கோடு அப்படி கணக்கு பார்த்தாலே கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடு வந்துட்டுருக்கும் போல இப்போது.
இது வந்து இருபத்தி மூணு புள்ளி பட்டூஸ். கோலம் விடுறவங்களுக்குலாம் தெரியும், நேர் புள்ளின்னு சொல்லுவாங்க. இருபத்தி மூணு புள்ளி வச்சுட்டு நேர்டெல்லாம் வச்சு ஒன்ல ஸ்டாப் பண்ணணும். சிக்கு கோலம் விடுறவங்களுக்குலாம் இந்த கோலம் ஒண்ணுமே இல்லை.
சரி, அப்போ இந்த கோலத்தில் மொத்தம் எத்தனை புள்ளி இருக்கும்?
நீயே கவுண்ட் பண்ணிக்கோ.
அவ்வளோதாங்க, ஃபுல் கோலமாக வச்சு முடிச்சிட்டாங்க.
கோலம் வச்சு முடிக்கல, இப்பதான் புள்ளியே வச்சு முடிச்சிருக்கேன்.
சி புள்ளி ஆ புள்ளி வச்சு முடிச்சிருக்காங்க. இருபத் சென்டரில் இருக்கிறது இருபத்தி மூணு, அப்புறம் இந்த பக்கம் இருக்கிறது இருபத்தொன்று, பத்தொம்போது, பதினேழு, பதினஞ்சு, பதிமூணு, பதினொன்று, ஒம்பது, ஏழு, அஞ்சு, மூணு, ஒன்று. ஏ புள்ளி கரெக்டாக சொல்லிட்டேன்.
நான் குழந்தை கூட எண்ணி சொல்லுவேன் இதை.
இதெல்லாம் நமக்கு ஒரு தடவை பார்த்தாலே தலை சுற்றுது. இதெல்லாம் எப்படிங்க இதெல்லாம் இவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக தெரியுது? எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க? ஒன் ஒன்றோட ஒன்று ஜாயின் பண்ணக்கூடாது, அந்த டிசைனும் கரெக்டாக போகணும்.
அதெல்லாம் வந்துடும் பட்டு, தானா?
ம் வந்துடும்.
ஒரு டைம் சிக்கு கோலத்துல இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சுன்னு வச்சுக்கோயேன், எவ்வளோ காம்ப்ளிகேட்டடான கோலமா இருந்தாலும் போட்டுடலாம்.
ஓ, இதுக்கு இன்ட்ரெஸ்ட் வேறு வரணுமா?
எதுவுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் பண்ண முடியாது தானே.
ஆமாம் ஆமாம், ஞாபகம் இருக்குது. நீங்கள் பொங்கலுக்கு மாடு வரைய போகிறதா எனக்கு இன்னும் ஞாபகத்துக்கு வருது.
எனக்கு வந்து ரங்கோலி அவ்வளோ வர வர எனக்கு வந்து இது மாதிரி டாட்லாம் வைக்காம கோலம் போடுறது வந்து கஷ்டம் மட்டும்.
I am eagerly waiting for Mattu Pongal.
எதுக்கு?
நீங்கள் மாடு வரைவீங்களா? எப்படி நீ ஏதோ சென்ட்ரிங் வேலை கம்பி கட்டுறவங்க மாதிரி நீ மான்னு கட்டிக்கினே இருக்க.
ம் சென்ட்ரிங் வேலையா?
ஆமாம், இன்னும் பாதியே முடியல, எப்போதைக்கு மீதியை முடிப்ப?
நான் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபோர்த்து ஃபிஃப்த்து படிக்கிறதுலேருந்து சிக்ஸ் சிக்கு கோலம் விடுறேன்.
ம்
ஆமாம், அப்போல்லாம் வந்து எங்கள் ஸ்கூலில் படிக்கிறவங்க எங்களுக்குள்ளேயே போட்டி இருக்கும், எங்கள் ஸ்ட்ரீட்டில் யார் நல்ல சிக்கு கோலம் விடுறா அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான் மட்டும். இதான் ஒரு சைடு, இதே மாதிரி தான் நாலு சைடும் போகும். ஃபினிஷ் பண்ணோம்னா கோலம் வந்துடும். ஒன் டவுட்டு கிளியரா?
ம் தூக்கம் வருது. ஏங்க கம்பி கட்டுறவரே எப்போ தாங்க கட்டி முடிப்பீங்க? நீங்கள் மண்ணு கட்டிக்கிட்டே இருக்கீங்க.
இதோ முடிய போட்டு போட்ட சாலை தான். ஆமாம், இந்த கோலத்தை வந்து சிலர் வந்து கம்பி கோலம்னு கோலம் சொல்லுவாங்க, சிலர் சிக்கு கோலம்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். இந்த ஒரு லைன் போயிட்டு வந்துச்சுன்னா இந்த கோலம் கம்ப்ளீட் ஆயிடும்.
எப்படிங்க இவ்வளோ கம்பி கம்பியாக இருக்குது, இவ்வளோ சிக்கலாக இருக்குது. இதை பார்க்கும்போது மனுஷன் வாழ்க்கை மாதிரியே இருக்குது. இதில் எங்கே பூந்து எங்கே வர்றதுனே தெரில. பாடுறா, முடிச்சிட்டாங்க இவங்க. இதை முடித்தாதாங்க எனக்கு காஃபி கிடைக்கும். பா, சென்ட்ரிங் வேலை முடிஞ்சுது.
அவ்வளோதான் மட்டும்.
ஆ, இந்த கோலம் தான் எனக்கு தெரியும்.
இது கோலமே இது கோலமே இல்லை,
இது இது இதுதான் கோலம். எங்கள் வீட்டில் அங்கே அங் அங்கே இருக்கிற வாசலுக்கு இவ்வளோ தான் போட முடியும், இவ்வளோ தான் போடுவாங்க எங்கள் அம்மா.
இது வந்து ஃபீலிங்ஸ். அவ்வளோதான்,
ஏங்க அங் அங்கே ஃப்ளாட்டில் இந்த ரெண்டு சைடில் வாசலில் இந்த சென் இது சென்டரில் இதுதான் இருக்கும் அங்கே எப்பயுமே.
அவ்வளோதான் மட்டும் முடிஞ்சிருச்சு. வாங்க டீ குடிக்க போகலாம்.
ஏங்க சென்ட்ரிங் ஆஃபீஸர்,
ஏன்டா அப்படி சொல்ற?
உங்களுக்கு இந்த கோலம் தான் தெரியுமா, இல்லை இதை விட பெரிய கோலம் தெரியுமா?
இதை விட பெரிய கோலம்லாம் தெரியும். அதான் இந்த மாடிப்படி இடிக்குது. இந்த மாதிரி நிறைய கோலம் தெரியும். நம்ம கம்ப்ரஸ் பண்ணி சின்னதாக விடலாம். இந்த கோலத்தையே புள்ளி கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு இந்த கோலத்தையும் சின்னதாக விடலாம், இந்த கோலத்தை பெருசாக விடலாம். இதை விட இன்னும் நிறைய கோலம்லாம் இருக்கு. இது சும்மா டப்பா கோலம். பாப்பலாம். காஃபி கொதிச்சிருச்சு பட்டோஸ். எனக்கு தெரிஞ்சு சுக்கோட அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக இறங்கியிருக்கும் நல்லா உள்ள. ரொம்ப நேரம் கொதிச்சிருக்கு யூஸ்வலாக கொதிக்கிறதை விட.
கம்மியாக போடவா ஜாஸ்தியாக போடவா? ஏன்னா நேற்று வேற கம்மியாக இருக்கு சர்க்கரைன்னு சொல்லிட்டேன். நீ சுகர் நிறைய தான் போட்டிருக்கேன். பட்டூஸ் பட்டூஸ் மஃப்ளர் போட்டு வந்து நிற்கலாம்ல?
ஆனால் போதும், நல்லா பனி போயிட்டா மாதிரி இருக்குது. இந்த காஃபி குடிச்சிட்டா கிளியர் ஆகிடலாம். இதை குடிக்கிறேன், நான் போய் தூங்குறேன்.
சரி, ஓகே ஓகே.
அதான் கோலம் போட்டிங்க, காஃபி போட்டிங்க, இதுக்கப்புறம் தண்ணியும் பிடிச்சாச்சு.
ஆ
இப்போது டிஃபன் மட்டும்தான்.
தோசை தான் மட்டும் சுத்த போகிறேன். தோசை ஊற்றிட்டு கார சட்னி வைக்கிறேன்.
எனக்கு தோசை பிரச்ச ஆ அதுதான் கார சட்னி காரமாக இருக்கணும், அவ்வளோதான்.
கார சட்னி வச்சிடலாம். ஒரு செவன் தேர்ட்டிக்கு அப்புறமா செய்கிறேன்.
ஒரு எட்டரை மணிக்கு அப்போ டிஃபன் கிடச்சிரும்.
தோசை ஊற்றிட்டு கார சட்னி வைக்கிறதுக்கு எதுக்குடா எட்டரை ஒரு மணி நேரம் செஞ்சிடலாம். சரி, ஒரு எட்டு மணிக்கா செஞ்சு தரவா?
ம்
ஒரு எட்டு மணிக்கா செஞ்சு தரேன். ஓகே,
என்ன டோஸ் தோசை சுட ஆரம்பிச்சிட்டிங்க போல்.
ஆரம்பிச்சிட்டேன். நான் முடிக்கவே போகிறேன். சுட்டு முடிச்சிட்டேன். இன்னும் ஒரு ரெண்டு தோசை ஊற்றினா முடிஞ்சிச்சு.
எனக்கு கடைசியாக ஒரே ஒரு முட்டை தோசை ப்ளீஸ்.
ஆ சரி, ஓகே.
அப்போ சட்னி அரைக்கவா?
சட்னி அரைச்சிட்டேன் முட்டு. இந்த பாரு, கார சட்னி. நீங்கள் கேட்ட கார சட்னி அரைச்சிட்டேன்.
தாளிக்கிறது மட்டும்தானா?
ஆமாம்,
சரிடா.
மூடு மூடு.
அங்கே பாத்திரங்க இது
சட்னி தாளிக்கிறதுக்காக ஹீட் பண்ணேன்.
அவ்வளவுதான், முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். கடைசி தான் முட்டை தோசை.
அவ்வளோதான் பட்டுஸ், நீங்கள் கேட்ட முட்டை தோசை முடிஞ்சிச்சு. நான் சாப்பிட போகலாம். ஐயோ,
இதோட உங்களோட வேலையை முடிஞ்சுதா?
காலை வேலை முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் மதியம் திருப்பி வேலை ஸ்டார்ட் பண்ணணும்.
சரி, கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவேன்.
வேகணும்ல.
வேகட்டும் வேகட்டும்.
அவ்வளோதான் டிஎஸ், இவ்வளோதான் இன்னைக்கு விலாகு. இதோட இன்னைக்கு முடிச்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். டாடாஸ்.